நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த சம்மர் சீசன் வந்துட்டாலே எல்லாருக்கும் என்ன பிரச்சனை வரும்? வேர்க்குரு பிரச்சனை வந்துடும். ஏன் வருது அப்படின்னா நம்ம உடம்புல தோலில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன்னால. ஸோ அப்போ சன்ல சன் அதிகமாக இருக்குது, ஹீட் அதிகமாக இருக்குது, அப்போ உடம்புல வேர்வை அதிகமாக வர்றப்ப ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு இந்த வேர்க்குரு ப்ராப்ளம் வரும். ஸோ அதை தவிர வேர்க்குரு மாதிரியே ஸ்கின்ல வரக்கூடிய மற்ற ப்ராப்ளம் இந்த வேனல் கட்டிகள்னு சொல்லுவோம், சின்ன சின்ன கட்டிகள், ஃபரங்கிள்ஸ், அது மாதிரி வந்து வரலாம் அவங்களுக்கு. அப்புறம் சில பேருக்கு வந்தீங்கன்னா இந்த பூஞ்சை ஃபங்கஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆல்ரெடி ஃபங்கஸ் எங்கேயாவது லைட்டாக வரும், எப்பயாவது வரும். அவங்களுக்கு இந்த சம்மரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. பர்டிகுலர்லி எங்கே வேர்வை சேருமோ அந்த இடத்துல அவங்களுக்கு அரிப்போட அந்த ஃபங்கஸ் ப்ராப்ளம் வந்து அதிகமாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னும் தண்ணிச்சத்து கம்மியாக இருக்கிறதுனால யூரினரி இன்ஃபெக்ஷன்ஸு, இன்னும் சிலருக்கு டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வந்து வரலாம். இந்த டயத்தில் வந்து அதிகமாக காரமான உணவை சாப்பிடும்போது வந்து டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் வரும். அது மாதிரி ஃபுட்டு குயிக்காக கெட்டு போயிடும். அது தெரியாமல் நம்ம வெளியில் சாப்பிட்றப்பையும் நமக்கு வந்து இந்த டைஜஷன் ப்ராப்ளம்ஸ் அதிகமாக வரதை நம்ம பார்க்கலாம்.